Hello friends, welcome to my channel. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ஆல்ரெடி நம்முடைய சேனலில் வந்து டென்த்து ஸ்டாண்டர்ட் வீடியோவில் போட்டிருந்தோம். அதில் ஃபஸ்ட் லாஸ்ட்டாக போட்ட வீடியோ வந்து யூனிட் ஃபோரில் இருக்கக்கூடிய சாரி யூனிட் ஃபோரில் இருக்கக்கூடிய இலக்கணம் பார்ட் மட்டும் நம்ம தனியாக போடுற சொல்லியிருந்தோம். எப்போவுமே நம்ம ஒரு பார்ட் பார்த்தோன்னா இலக்கணத்தை செப்பரேட்டாக பார்த்தோம். ஓகேவா? ஸோ இதில் வந்து இலக்கணத்தை பார்க்க போகிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் பார்க்குறீங்க, பட் லைக் வந்து வர மாட்டுது. ஸோ லைக் பண்ணி பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகேவா? ஓகே, வாங்க போகலாம். இன்றைக்கி நான் பார்க்குறது இலக்கணத்தில் பொது இலக்கணம் பார்க்க போகிறோம். பொது இலக்கணத்தை என்னென்ன பார்ப்போம் பார்த்தீங்கன்னா, இரு திணைகளை ஃபஸ்ட்டு பார்ப்போம். அந்த வ வழு வழுவமைதி அதை மாதிரி நிறைய வரும். இதை பார்ப்போம் வாங்க. இரு திணைகள் ஃபஸ்ட்டு பார்க்குறப்போ திணையை ரெண்டாக பிரிக்கலாம். ஒன்று உயர்திணை, இன்னொன்று அஃறிணை. இந்த ரெண்டாக பிரிக்கிறாங்க. உயர்திணை அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஆறறிவு பெற்றிருக்கக்கூடிய மக்களை சொல்கிறவங்க மக்கள். உயர்திணை அப்படின்றது மக்கள், நம்ம மனிதர்களை சொல்கிறது உயர்திணை. அஃறிணை அப்படின்றது மக்களை தவிர்த்து மற்ற உயிரினங்களையும் உயிரில்லாத பொருளையும் சொல்கிறது அஃறிணை. இந்த அஃறிணை அப்படின்றது மனித ஏனைய உயிரினங்கள், ஏனைய உயிரினம் மற்றும் உயிரற்ற பொருட்களை சொல்கிறது அஃறிணை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஓகேவா? நெக்ஸ்ட்டு ஐம்பால். ஐம்பால் அப்படின்ற பால் அப்படின்றது திணையோட உட்பிரிவு சொல்கிறாங்க. திணையின் உட்பிரிவு என்ன? பால். பால் அப்படின்றது பகுப்பு, பிரிவு என்ன ரெண்டு பொருள் சொல்லலாம். இது ஐந்து வகையாக பிரிக்கிறாங்க. பால் எத்தனை பால் சொல்கிறாங்க? ஐந்து வகையாக பிரிக்கிறாங்க. அது என்னென்ன பால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆண்பால், பெண்பால், பலர்பால், நெக்ஸ்ட்டு ஒன்றன் பால், பலவின் பால். இந்த இடத்துல ஆண், பெண், பலர் என்று சொல்லக்கூடிய மூன்று பாலுமே யார் எதற்குரிய எந்த திணைக்கான இதுனா உயர்திணைக்கான இது. அதாவது ஆறு அறிவு இருக்கக்கூடிய மனிதர்களை உயர்திணை சொல்கிறல்ல, அந்த உயிரினங்கள் மனிதர்களை பற்றி சொ குறிப்பிட்டு சொன்னால் இந்த ஆண்பால், பெண்பால், பலர்பால் சொல்லி மூன்று பிரிவுகளை பிரிக்கிறாங்க. அதே போல் அஃறிணையில் ஒன்றன் பால், பலவின் பால்னு சொல்லி ரெண்டு பிரிவாக பிரிக்கிறாங்க. ஓகே, நெக்ஸ்ட் உயர்திணைக்கான பால் பகுப்புகள் பார்ப்போம்.
ஆண்பால் அப்படின்றது வீரன், அண்ணன், மருதன், இதெல்லாமே ஆணை குறிக்கக்கூடிய சொற்கள். இதை தவிர்த்து வேறு என்ன ஆண்களை குறிக்கக்கூடிய சொற்கள் இருந்தால் கூட இங்கே ஓகே தான். இப்போது வீரன், அண்ணன், மருதன், இது வேறு என்ன உங்கள் பேரோ உங்களுடைய ஆண்களை குறிக்கக்கூடிய பேர் எதாவது இருந்துச்சுன்னா அது கூட உயர்த்திணையில் தான் வரும். ஆண்பால் வினைமுற்று சொல்ல. ஓகேவா? மகள், அரசி, தலைவி எல்லாமே பெண்களை குறிக்கக்கூடிய சொற்கள். பலர்பால் அப்படின்றது ஒரு குரூப்பு, ஒரு குரூப்பாக நம்ம சொல்கிறோம்ல, குழுவாக சொல்கிறோம்ல, அந்த குழுவை வந்து சொல்கிற மக்கள், பெண்கள், ஆடவர். இந்த மக்கள் அப்படின்றது மனிதர்கள் எல்லாம் சேர்ந்த ஒரு குரூப்பு தான் மக்கள் சொல்கிறோம். பெண்கள் அதிகமாக சேர்ந்தால், பெண் அதிகமான ஒரு நான்கு ஐந்து பெண்கள் ஒன்றாக சேர்ந்தால் பெண்கள் நம்ம சொல்கிறோம். அதை ப்ளூரல் ஃபார்மில் சொல்கிறது. ஆடவர் வந்து ஆண்கள் அதிகமாக சேர்ந்து ஆடவர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இது பலர் பேர் சொல்லக்கூடிய. ஓகேவா? நெக்ஸ்ட்டு அக்ரிணையில் பார்த்தீங்கன்னா ஒன்றனை மட்டும் விட சிங்குலரில் வந்தால் ஒன்றன் பால், யானை, புறா, மலைன்னு. அதே ப்ளூரல் ஃபார்ம் வந்தால் பலவின் பால், பசு, பசுக்கள், மலைகள். பசுனா ஒன்றன் பால் வரும், பசுக்கள் அப்படின்றது பலவின் பாலில் வரும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு மூவிடங்கள் நம்ம பார்க்க போகிறது. நெக்ஸ்ட்டு மூவிடங்கள் பார்க்க போகிறோம். மூவிடம் அப்படின்றது என்னன்னா தன்மை, முன்னிலை, படர்க்கை, இந்த மூன்று இடங்களை நம்ம மூவிடங்கள் நம்ம சொல்கிறோம். ஒரு டேபிள் அங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா தன்மை, முன்னிலை, படர்க்கை. தன்மை அப்படின்றது தன்னை மட்டி தன்னை மட்டும் சொல்கிறது. இப்போது இங்கிலீஷில் வந்து நம்ம ஒன்று படிச்சிருப்போம், first person, second person, third person சொல்லி I, we, you, they, he, she, it அந்த மாதிரி சொல்கிறோம்ல ப்ரொனவுன்ஸில், அதே தான் இதிலே சொல்லியிருக்காங்க. தன்மை பெயர்கள் சொன்னால் நான், யான், நாம், யாம். தன்மை வினைகளை சொன்னால் வந்தேன், வந்தோம், நான் வந்தேன் அப்படின்னு சொல்கிறது அந்த மாதிரி. முன்னிலை அப்படின்னு நமக்கு முன்னால் இருக்கிறவங்கள நீ, நீர், நீவீர், நீங்கள். நடந்தாய் வினைகள் சொன்னால் நடந்தாய், வந்தீர், சென்றீர்கள், இந்த மாதிரி வரும். படர்க்கை அப்படின்றது மூன்றாவது நபர்களை வந்து சொல்கிறது. அவன், அவள், அவர், அது, அவை. அதே வினைகள் சொன்னால் வந்தான், சென்றாள், படித்தனர், பேசினார்கள், பறந்தது, பறந்தன, இந்த மாதிரி வரும். ஓகேவா?
நெக்ஸ்ட்டு ஒரு இலக்கணம் வழு வழாநிலை வழுவாமை. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக் பார்ப்போவாங்க. இலக்கண முறையுடன் பிழை இல்லாமல் பேசுகிறது தான் வழாநிலை. வழாநிலைனா எந்த விதமான மிஸ்டேக்கும் இல்லாமல், கிராமட்டிக்கலாக எந்த விதமான மிஸ்டேக்கும் இல்லாமல் ரைட் பண்ணுறது தான் வழாநிலைன்னு நம்ம சொல்கிறோம். அதே இலக்கண முறைப்படி எந்த இலக்கண முறை இல்லாமல் பேசுறது இது வழு சொல்கிறோம். மிஸ்டேக்கோடு இருந்தால் அது வழு. இதில் டெஃபினேஷன் நல்லா புரிஞ்சுக்கிங்க. எந்த இலக்கண முறைப்படி பிழையெல்லாம் பேசுனா இதுதான் வயநிலை. இலக்கண முறையே இல்லாமல் நிறைய இலக்கண கிராமட்டிக்கல் மிஸ்டேக்ஸ் நிறைய இருந்துச்சுன்னா அதை வழுன்னு சொல்கிறோம். ஓகேவா? நெக்ஸ்ட்டு இரண்டு திணையும் ஐம்பாலும் மூவிடமும் காலமும் வினாவும் விடையும் பலவகை மரபுகளாகிய ஏழும் தொடர்களில் இலக்கண பிழையுடன் வந்தால் அமையும் வழு சொல்கிறோம். என்னென்ன இடையில வந்து மிஸ்டேக் இருந்தால் அது வழுன்னு சொல்கிறாங்க பாரு சொல்கிறாங்க பாருங்க. ஐம்பாலில் வரும், மூவிடத்தில் வரும், காலம், வினா, விடை, பல வகையான மரபு சொற்கள், இது எல்லாமே டோட்டலாக ஏழு இதில் வந்து இலக்கண பிழையோடு வந்தால் அது வழுன்னு சொல்கிறோம். அப்படி இலக்கண பிழைகள் இல்லாத இருந்தால் கூட வயாநிலை தான். அந்த ஏழுமே இலக்கண பிழை இல்லைன்னா கூட அது இப்போ என்ன சொல்கிறாங்க, வயாநிலை அப்படின்னு சொல்கிறோம். கொடுத்துருக்காங்க பாருங்கள், வழு வயாநிலைக்கான இது. திணை வழுக்கு செழியன் வந்தது. இதுக்கு வயாநிலை செழியன் வந்தான். நல்லா புரிஞ்சுக்குங்க. செழியன் அப்படின்றது உயர்நிலை ஆண்பால், ஆனால் வந்தது அப்படின்றது அக்ரிநிலை வரக்கூடிய சொல். ஓகேவா? அப்போ உயர்திணை வரப்போ இங்கே புரியக்கூடிய வினைச்சொல்ல வந்து எப்படி இருக்கணும், வினை உயர்நிலையில் தான் வரணுமே. ஆனால் இங்கே வந்து வந்தது அப்படின்றது அக்ரிநிலையில் வந்திருக்கு. ஸோ இது செய்யன் வந்தான் அப்படின்றது தான் கரெக்ட். ஓகேவா? இப்படின்னு கேட்பாங்க கொஷின். ஓகேவா? பால் வழுவில் பார்த்தீங்கன்னா கண்ணகி உண்டான். கண்ணகி அப்படின்றது பெண்பால் குறிக்கக்கூடிய சொல். ஆனால் உண்டான் அப்படின்றது ஆணை குறிக்கக்கூடியது. அப்போது கண்ணகி உண்டான் வராது, உண்டாள் அப்படின்றதா வரணும். ஓகேவா? நீ வந்தேன், இதுலேயே உங்களுக்கு தெரியும். நான் வந்தேன் என்றால் ஓகே. நீ அப்படின்றது இடத்துல வந்து சொல்லக்கூடியது. இப்போ நீ அப்படின்றது தவறு. நீ வந்தாய், நீ அப்படின்றது முன்னிலை. அப்போ முன்னிலை வர்றப்போ அதுக்கேற்ற மாதிரி தான் வரணும். ஓகேவா? நான் வந்தேன் அப்படின்றதா தன்மை பெயரில் வரக்கூடியது. ஓகேவா? நெக்ஸ்ட் காலம். நேற்று வருவான். நேற்று அப்படின்றது இறந்த காலம், பாஸ்ட் டென்ஸ். அப்போ பாஸ்ட் டென்ஸில் வர்றதை இங்கே வருவான் அப்படின்னு ஃப்யூச்சரில் வர்றதை தவறு. அப்போ நேற்று வந்தான் அப்படின்றது கரெக்ட். வினா. ஒரு விரலை காட்டி சிறியதோ பெரியதோ என்று கேட்டல். ஏதோ ஒரு ஃபிங்கரை காட்டி ஏதோ ஒரு ஃபிங்கர், ஒரே ஒரு விரல் காட்டி சிறியதோ பெரியதோ கேட்குறாங்க. ஒரு விரல் எப்படி நம்ம சொல்ல முடியும்? அப்போ ரெண்டு விரலை வச்சு தான் சொல்ல முடியும். அப்போது இரு விரல்களை காட்டி எது சிறியது எது பெரியது என்று கேட்டல். இப்போ வினா எப்படி மிஸ்டேக்காக இருக்குது பார்த்தீங்களா? நெக்ஸ்ட் விடை பார்ப்போம். கண்ணகி எங்கே இருக்கிறாய் என்ற வினாவிற்கு கண்ணாடி பைக்குள் இருக்கிறது அப்படின்ற வழி இருக்கிறது. அதாவது இந்த கண்ணாடி கடி பைக்குள் இருக்கிறது அப்படின்றதுனால மிஸ்டேக். இங்கே கண்ணன் எங்கே இருக்கிறாய் என்ற கொஷினுக்கு கண்ணன் இங்கே வீட்டிற்குள் இருக்கிறார் அப்படின்றது தான் சரியான ஆன்சர். நான் நக்கலாக பேசும்போது இந்த மாதிரி எவ்வளோ அதிகமாக நம்ம யூஸ் பண்ணுவோம்ல, அதை சொல்கிறாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட்டு மரபு. மரபு அப்படின்றது மரபு சொற்கள் நல்லா படிச்சிருப்போம். தென்னை தோட்டம் என்று சொல்லுவாங்க. ஆனால் தென்னை மரங்கள் இருக்கிற பகுதி தென்னம் தென்னை தோட்டம் சொல். ஆனால் தவறு. ஏன்னா ச தென்னை அதிகமாக இருக்கிற பிளேஸ் என்ன சொல்லுவாங்க? தென்னந்தோப்பு சொல்லுவாங்க. தோ தோட்டம் சொல்ல மாட்டாங்க, தோப்புன்னு சொல்லுவாங்க. ஓகேவா? இதை மாதிரி நம்ம வலு வழுவாநிலை பார்த்தோம். ஓகேவா? நெக்ஸ்ட்டு வழுவமைதி. வழுவமைதி என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, என்னன்னா இலக்கண முறைப்படி பெரியா மிஸ்டேக்காக இருந்தால் கூட இலக்கண ஆசிரியர்கள் வந்து ஏதோ ஒரு ரீசனுக்காக பிழை இல்லை அப்படின்னு சொல்லி ஏற்றிருப்பாங்க. அதான் வழுவமைதி. மிஸ்டேக்காக இருந்தால் கூட நம்ம கிராமட்டிக்கல்ஸ் மாஸ்டர்ஸ் என்ன பண்ணுவாங்க, அதில் மிஸ்டேக் இல்லை அப்படின்னு சொல்லி மிஸ்டேக் இல்லைன்னு சொல்லி என்ன பண்ணியிருப்பாங்க, அப்ஸ் அக்செப்ட் பண்ணியிருப்பாங்க. அதுதான் வந்து வழுவமைதி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஓகே, அது என்னென்ன வகை பார்ப்போம். இது டோட்டலாக எத்தனை வகைனா ஐந்து வகையாக பிரிக்கிறாங்க. அந்த ஃபஸ்ட்டு வகை பார்ப்போம். திணை வழுவமைதினா திணை அப்படின்ற உயர்திணை அக்ரிணை நம்ம தெரிஞ்சுக்கல. இங்கே பாருங்கள், என் அம்மை வந்தாள். இதை வந்து அம்மை அப்படின்ற இந்த பிளேஸில் வந்து யாரை வந்து சொல்கிறாங்கன்னா மாட்டை சொல்கிறாங்க. இதை போல் என் அம்மை வந்தால், என் அப்பன் வந்தால் அப்படின்னு சொல்லி ஒரு உயர்திணை இருக்கிற நேமை அக்ரிணைக்கு யூஸ் பண்ணி யூஸ் பண்ணியிருப்பாங்க. அது மூலமாக மகிழ்ச்சியின் காரணமாக அக்ரிணை உயர்திணையாக ஏற்றுட்ருப்பாங்க. இதுதான் திணை வழுமைதி. ஓகேவா? நெக்ஸ்ட்டு பால். வாடா ராசா வாடா கண்ணா அப்படின்றது தன் மகளை கொஞ்சி தாய் அழைக்கிற போல பால். அதாவது வாடா ராசா வாடா கண்ணா அப்படின்றது ஒரு சின்ன குழந்தை, பெண் குழந்தையை ஆண் பாலாக ஏ அக்செப்ட் பண்ணியிருப்பாங்க. ஓகேவா? ஒரு ஆண் பாலாக கூறப்பட்டு அழைப்பாங்க. வாடா ராசா வாடா பட்டு வாடா ராஜா அப்படின்னு சொல்கிறல, அது போல். நெக்ஸ்ட் இட வழுவமைதி. மாறன் என்பான் தன்னை பற்றி மற்றவரிடம் சொல்லும்போது இந்த மாறன் ஒருபோதும் ஒரு நாளும் பொய் கூறமாட்டான். இது வந்து தன்மையினை படர்க்கை இடத்தில் சொல்கிறாங்க. இந்த மாறன் அப்படின்றது இந்த மூணாவது தேர்ட் பர்சன் சொல்கிறாங்க. ஆனால் இந்த தன்மையினை வந்து ஒரு படர்க்கை இந்த பிளேஸில் வந்து யூஸ் யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட்டு கால வழுவமைதி. குடியரசுத் தலைவர் நாளை தமிழகம் வருகிறார். நல்லா புரிஞ்சுங்க. குடியரசு நாளை நாளை வருது, நாளை அப்படின்னு ஃப்யூச்சர் தான் நம்ம, ஆனால் இங்கே வருகிறார் அப்படின்றது ப்ரெசண்ட்டில் சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இது போல் ஏதாவது மிஸ்டேக் இருந்தால் கூட அவர் வருகையின் உறுதித்தன்மை கம்பல்சரி, அதாவது பாசிபிள் ஆகக்கூடிய தன்மை உறுதியாக சொல்கிற இந்த தன்மை இருக்கனால இதை கால வழுவமைதியாக ஏற்றுக்கிட்டாங்க. ஓகேவா? குடியரசு நாளை வருவார் அப்படின்ற இது சொன்னால் கரெக்டாக. ஆனால் அப்படி இந்த சண்டை சமையலை நாம் மிஸ்டேக்கை சொல்லக்கூடாது. ஏன்னா அவர் வரு வருகையுடைய உறுதித்தன்மையை சொல்லியிருக்கனால இதை கால வழுவமைதியாக ஏற்றுக்கிட்டாங்க. ஓகேவா? மரபு வழுவமைதி நம்ம பாரதியாருடைய ஒரு பாட்டு, கட்டும் குயிலோசை சற்றே வந்து காதிற் ப பட வேண்டும். கட்டும் குயிலோசை இங்கெல்லாம் புரிஞ்சுங்க. குயில் நமக்கு எல்லாருமே தெரியும். அந்த மரபு சொல்ல குயில் அப்படின்றது கூவுன்னு தான். ஆனால் இந்த இடத்துல குயில் கட்டும் அப்படின்ற இடத்துல இந்த மரபு வழியாக வச்சுருக்காங்க. ஆனால் இந்த இடத்துல கவிதையிலே இந்த லைன்ஸ் இருக்கிறதுனால இதை மரபு வழுவமைதியாக ஏற்றுக்கிட்டாங்க. மிஸ்டேக் என்றாலும் அந்த கவிதையில் இருக்கிறதுனால அதை என்ன சேர்த்துட்டாங்க, மரபு வழுவமைதியாக ஏற்றுக்கிட்டாங்க. ஓகேவா? ஓகே. அமைச்சர் நாளை விழாவிற்கு வருகிறார். இது இப்போ தான் பார்த்தோம் நம்ம. இந்த கால வழுவமைதி பாட்டில் அதான் கால வழுவமைதி. இங்கு கண்ணன் ஒன்றை செய்தான் என்றால் அது அனைவரும் ஏற்பர் என்று சொன்னது இட வழுவமைதி. இது இடம், இது காலம். ஓகேவா? சிறிய வயலில் இந்த மரத்தில் தான் ஊஞ்சல் கட்டி விளையாடுவோம். சின்ன வயசில் நான் இந்த மரத்தில் ஊஞ்சல் கட்டி விளையாடுவோம். இதெல்லாம் நீங்கள் சொல்லுங்கள். ஓகேவா? என்ன அடைப்புக்குறிக்குள்ளவற்றை மாற்றுக. இல்லை ப்ராக்டிஸ் பண்ணலாம் நீங்கள். Next one mark question. உனதருளே பார்ப்பன் அடியேனி யார் யாரிடம் கூறியது அப்படின்னு கேட்குறாங்க. இது யார் யார்கிட்ட சொன்ன இது? இறைவனைக்கிட்ட குலசேகர ஆழ்வார் வந்து சொல்லியிருப்பார். ஓகேவா? தலைப்புக்கும் குறிப்பும் பொருத்தமான விடை. தலைப்பு செயற்கை நுண்ணறிவு, கண்காணிப்பு கருவி அசைவு நிகழும் பக்கம் தன் பார்வையை திருப்புகின்றது, திறன் பேசி உள்ள வரைபடம் போக்குவரத்திற்கு சுருக்கமான வழியை காண்பிக்கிறது. இது கரெக்ட் தான், ரெண்டுமே கரெக்ட் தான். அப்போ என்ன கேட்கலாம்? குறிப்புக்கு தலைப்புக்கு பொருத்தமான குறிப்புகள் வந்து இடம்பெற்றிருக்கு. ஓகேவா? ரைட்டு. பரிபாடல் அடியில் விசும்பும் இசையும் என்ற தொடர். விசும்புனா எல்லாம் தெரியும், வானம். இதற்கு இசை அப்படின்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா நல்லா புரிஞ்சுக்க, பேரொலி. இந்த இடத்துல வந்து பாட்டு கிடையாது, இந்த இசை அப்படின்றது பாடல் கிடையாது. இந்த இடத்துல என்ன சொல்கிறாங்க, பேரொலியாக எடுத்திருக்காங்க. ஓகேவா? நம்ம கவிஞர். ஸோ ஆப்ஷன் பி சதி. குலசேகராழ்வார் விட்வகோட்டம்மா என்ற ஆண் தெய்வத்தை அழைத்து பாடுகின்றார். நல்லா புரிஞ்சுங்க. குலசேகர ஆண் கடவுளை அம்மனா, அதாவது பெண்பால் பெண் கடவுளை வழிபட்டுகிறார். அப்போது என்ன வழுவமைதி அந்த இடத்துல? பால் வழுமதி. ஃபஸ்ட்டே பால் வழுமதி வந்து எங்கே இருக்குது? இங்கே இருக்குது. அப்போது இது கரெக்ட் தான். திணை அப்படின்றது எதுனா பூனையா பால் சோற்றை கண்டன ஓடி கண்டர் வருகிறார். உயர்திணையை, அதாவது அக்னியை உயர்திணையை ஏற்றிருப்பாங்க. அப்போ திணை வழுவமைதி. அப்போது ஆப்ஷன் சி. பாரத ஸ்டேட் வங்கியின் உரையாடு மென்பொருள் எது? எதுனா இலா. என்ன? இலா. ஓகேவா? நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி இந்த லெசனில் நிறைய கேள்விகள் வந்து இருக்கலாம், நல்லா படிச்சுக்கோங்க. ஓகேவா? இந்த பாட்டு வரிகள்லாம் நல்லா படிச்சுங்க. முகப்பக்கு புத்தக வலையிலே, அதாவது ஃபேஸ்புக் ரிலேட்டடாக ஒரு சாங்கு. முகந்தெரியா நபரிடையே இளம்புரியா உறவு முறை, நட்பென்னும் சங்கிலிக்குள் நாடெங்கும் சங்கமிக்கும், வாடிக்கை செய்பவர் வாடிக்கை செய்பவரின் கேளிக்கை கூத்துகளை வேடிக்கை பார்ப்பதனை வாழ்க்கையென கொண்ட பலர். யாருடைய பாட்டுனா இலங்கை தமிழ் கவிஞருடைய ஒருத்தருடைய பாட்டு. வேணா டெபோரா பர்னாண்ட் அப்படின்றவருடைய க கவிதை ரொம்ப அழகாக இருக்குது. ஓகேவா? டிரான்ஸ்லேஷன் நல்லா படிச்சுக்கோங்க. வலின ஒற்றை இட்டு நீக்கியும் காண்க. அடுத்து நம்ம இது கலைச்சொற்கள் பத்து கொஷின் கண்டிப்பாக கலைச்சொல்லுன்னு கேட்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நிறையா படிச்சுக்கோங்க. நேனோ டெக்னாலஜினா மீன் நுண் தொழில்நுட்பம், பயோடெக்னாலஜி உயிர் தொழில்நுட்பம், பயோனா உயிர் ஞாபகம் வச்சுக்கோங்க. அல்ட்ரா வயலண்ட் ரேஸ்னால் புற ஊதா கதிர்கள். நெக்ஸ்ட்டு ஸ்பேஸ் டெக்னாலஜி மீன்ஸ் விண்வெளி தொழில்நுட்பம். காஸ்மிக் ரேஸ்னால் விண்வெளி கதிர்கள். இன்ஃப்ரேட் ரேஸ் அப்படின்று அகசிவப்பு கதிர்கள். ஓகேவா? டோட்டலாக இந்த இதில் படிச்சிங்க. நெக்ஸ்ட்டு பஞ்சபூதங்களின் அறிவியல் கதைகள் என்ற புக்கு இரண்டு நீலமணி. அன்றாட வாழ்வில் அறிவியல் என்ற புக்கு இது வந்து ச தமிழ்ச்செல்வன். காலம் அப்படின்ற புக்கு இருந்து ஸ்டீஃபன் ஹாக்கிங். ஓகேவா? ரொம்ப முக்கியமான புக்ஸ் எல்லாம் டைம் இருந்தால் படிங்க. ஓகேவா?
Okay friends, thank you. நான் நெக்ஸ்ட் டாபிக் நம்ம ஃபிஃப்டி யூனிட்டை போய் முடிப்போம். ஓகேவா?